சில பேர் இருப்பாங்க. சில பேர் என்னக்கா எல்லாத்துலயும் ட்ரிக்ஸ், எல்லாத்துலயும் ஒரு ஐடியா, எல்லாத்துலயும் ஒரு யோசனை. என்ன யோசி யோசிப்பாங்கன்னா, ஷபீனா இரவுன்னு சொல்லுவாங்க. ஷபீனா இரவு என்று சொல்லுவார்கள். ஷபீனா இரவு என்று சொன்னால் அதன் அதாவது குர்ஆன் ஓதுவாங்கல்ல, குர்ஆன் திலாவத் செய்வாங்க தெரியுமா? இந்த குர்ஆன் திலாவத்தை அல்லாஹ் என்ன குர்ஆன்ல அல்லாஹ் என்ன சொல்றான்னா, ரமலானுடைய மாதத்திலே முப்பது நாட்கள் என்ன செய்யுங்க, நீங்க தராவி தொழுங்க, கியாமுல் லைல் தொழுங்க சொல்றானா இல்லையா? இவங்க என்ன ஐடியா பண்ணுவாங்கன்னு சொன்னா, இவருடைய நிலைமை எப்படி இருக்கும் தெரியுமா? ஷபீனா என்று சொல்லிட்டு ஒரு ஆஃபீஸாவை பிடிப்பாங்க, அவர்கிட்ட பேசுவாங்க, ஏங்க எனக்கு மூன்று நாள்ல மூணு இரவுல குர்ஆன் என்ன செய்யுங்க, நீங்க நீங்க தொழுவீங்க, நாங்கள் பின்னாடி பின்னாடி தராவி தொழுவோம். மூன்று நாள் குர்ஆன் முடிக்கிற மாதிரி. சில இடத்துல என்ன செய்வாங்க தெரியுமா? நான்கு நாட்கள் குர்ஆன் முடிக்கிற மாதிரி, சில இடத்துல ஆறு நாட்கள் குர்ஆன் முடிக்கிற மாதிரி. இந்த மாதிரி ஒரு ஆபீஸை பிடிச்சி அவர் பின்னாடி தொழுது நாலு அஞ்சு நாள முடிச்சுட்டு அதை பிறகு தொழுறது இல்லை. ஆனா சுன்னத் என்ன? ரமலானுடைய மாதம் முழுவதும் நாம் தராவி தொழுவது, தராவி தொழுவது கியாமுல்லைல் சுன்னத்து முஅக்கதா. ஆனால் நாம் என்ன செய்கிறோம் என்று சொன்னால், நான் வியாபாரத்தில் செல்ல வேண்டும், நான் பயணத்தில் செல்ல வேண்டும், நான் அங்கே இருக்க வேண்டும் என்று சுருக்கமாக நாலைந்து நாள் தொழுந்து விட்டு அதை பிறகு அந்த சுன்னத்தை தொழுவதில்லை. அன்பானவர்களே, இப்படி யாராவது குர்ஆனை பற்றி திலாவத் செய்கிறார்கள், இப்படி சபீனா இரவை கழிக்கிறார் என்று சொன்னால், அன்பானவர்களை சிந்தித்து பாருங்க எந்த அளவுக்கு என்று சொன்னால், அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சிறந்த சஹாபாக்கள். அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு யார் தெரியுமா? அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், அன்பானவர்களே, நீங்கள் குர்ஆனை சஹாபாக்களே, நீங்கள் குர்ஆனை கற்க வேண்டும் என்று சொன்னால் அவரிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். அது மட்டுமல்ல, இஸ்லாத்தில் மிகப்பெரிய ஒரு முஃப்தியாக இருந்தவர். அது மட்டுமல்ல, அன்பான அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த குர்ஆனுடைய முஃபஸ்ஸிரீன குர்ஆன், குர்ஆனுக்கு விளக்க உரை தரக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த சஹாபாக்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? குர்ஆனை ஸ்பீடா ஓதுறது தடை செய்றாங்க. குர்ஆனை ஸ்பீடா ஓதாதீங்க, குர்ஆனை தர்த்தீலோட ஓதுங்கள், குர்ஆனை தஜ்வீதோட ஓதுங்க, குர்ஆனை மஹ்ரஜோட ஓதுங்க, குர்ஆனை அழகாக ஓதுங்க, அல்லாஹ் நேசி அல்லாஹ் விரும்புற மாதிரி ஓதுங்க.